மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார். நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலும் நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிறோம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது, உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியம். ஆம், யாரெல்லாம் உண்மையாய் நடக்கிறார்களோ, உண்மையை பேசுகிறார்களோ, உண்மை உள்ள மனுஷன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுகிறார். ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்புவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பண ஆசை உள்ளவர்கள் அவர்கள் பணத்திற்காக பேராசை கொண்டவர்களாய் சிறு சிறு காரியத்திற்கு பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்பார்கள், உண்மையை மறைக்கிறவர்களாய் இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே இருபத்தி ஒன்பது முப்பதுமான வார்த்தைகள், பொய் வழியை நான் வெறுத்து மெய் வழியை நான் தெரிந்து கொள்வேன் என்று பக்தர் சொல்லுகிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, பொய் வழிகளை வெறுக்கிறார், பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார், அருவருக்கிறார். எப்படி இந்த சாக்கடை போன்ற துர்நாற்றம் வீசுகிற இடத்திலே நாம் மூக்கை பிடித்துக் கொள்ளுகிறோமோ, அதே போல ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை அருவருக்கிறார். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, உண்மையை பேசுங்கள். உங்களுடைய பார்வையில் உண்மை இருக்கட்டும், உங்களுடைய பேச்சிலே உண்மை இருக்கட்டும், உங்களுடைய செய்கையிலே உண்மை இருக்கட்டும், உங்களுடைய நடத்தையிலே உண்மை இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலே உண்மை இருக்கட்டும், ஆண்டவரோடு உறவாடுகிறதிலே உண்மை இருக்கட்டும், தேவனை ஆராதிக்கிறதிலே உண்மை இருக்கட்டும். அப்படி உண்மையா இருப்பீர்கள் என்று சொன்னால் உண்மை உள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தந்து நம்மை மகிழ்விக்கிறார். அது மட்டுமல்ல, உண்மை உள்ளவர்கள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தானியேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பிரியமுள்ள தானியேலே என்று தானியேலை அழைக்கிறார். பாருங்கள், என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, தாவீது பக்தன் சொல்லுகிறான், உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், நீரே என் தேவன், நீரே என் தேவன். உம்முடைய நல்ல பரிசுத்த ஆவியானவர் என்னை செவ்வையான வழியிலே நடத்துவீராக. நீர் விரும்புகிறபடி நல்ல பாதைகளை தினந்தோறும் எங்களுக்கு காண்பித்து அந்த வழியாக நடத்துவீராக என்று சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்தாம் வசனம் போன்ற வார்த்தைகள் நமக்கு இதை வெளிப்படுத்துகிறது. ஆமன கண்பான தேவச்சனம், கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்கள். உண்மையை அவர் உண்மையில் அவர் பிரியப்படுகிறார். தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி. எனவே எனவே உண்மையை நாடுங்கள், உண்மையாய் பேச விரும்புங்கள். அவர் உண்மையிலே பிரியப்படுகிறார். உண்மை உள்ளவர்களை உயர்த்தவும் செய்கிறார். தானியேலை குற்றப்படுத்துவதற்கு அவனோடு பணிபுரிகிறவர்கள் எவ்வளவு முயற்சித்தார்கள். ஆனால் அவன் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவனாய் இருந்ததினாலே அவனை வேறு எந்த காரியத்திலும் குற்றப்படுத்த அவர்களால் முடியவில்லை. எனவேதான் சூழ்ச்சி பண்ணினார்கள் என்று சொல்லி பார்த்தோம். சூழ்ச்சி அவர்கள் பண்ணின போதிலும் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்ததினாலே அவனை காப்பாற்ற ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு அவனுடைய வாயை கட்டி போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உண்மை உள்ளவர்களாகிறீர்கள், ஆண்டவருக்கு பிரியமாகிறீர்கள்.
அவர் நமக்கென்று வைத்திருக்கிற பரிபூர்ண ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறதிலே சிந்தையாயிருங்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உண்மை உள்ளவர்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். உண்மை உள்ளவர்கள் மேல் நீர் பிரியமாய் இருக்கிறீர் அப்பா. நாங்களும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்களும் எல்லாவற்றிலும் உண்மையாய் இருக்க எங்களுடைய பார்வையிலே, எங்களுடைய பேச்சிலே, எங்களுடைய கிரியையிலே, எங்களுடைய நடத்தையிலே, எங்களுடைய குடுக்கல் வாங்கலிலே, நாங்கள் உம்மோடு செபிக்கிற அந்த செபத்திலே, ஆராதிக்கிறதிலே, எல்லாவற்றிலும் நாங்கள் உண்மையாய் இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் எப்போதும் உண்மையுள்ளவர்களாய் காணப்படட்டும். மெய்வழியை வெறுத்து பொய் வழியை, மெய்வழியை தெரிந்து கொண்டு பொய் வழியை வெறுக்க எங்களுக்கு உதவி செய். பேரன்பினால் நிரப்புங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களாய் நாங்கள் என்றும் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.